மொத்தம் ஐந்து பரிசு வழங்கப்படும். ஒன்று பதிமூணு பதிமூன்று வரியா ஒன்றில் இரண்டுல பதிமூன்று வரியால் முதல் பரிசு பெறுவதற்கு சாமியார் செல்ல பாண்டியன் மாத்தூர் உக்கிரபாண்டி தேவர். ஒன்று இல்ல இரண்டுல பதிமூணு வரியால். போடுப்பா போடுப்பா தம்பி போடு சும்மா பையா கப்ப வச்சிருக்கா. போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சாமியார் பற்றி செல்ல பாண்டியன் வேணாம் உறவுங்க வேணாம் உறங்க போங்க வேணாம் உறவுடியா. ஒன்றல்ல இரண்டுல பதிமூணு வரியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா விருது கட்டு தம்பி
ரைட், ஓடிங்க ஓடிங்க
முதல் பரிசு பெறுவதற்கு சாமியார் பற்றி செல்ல பாண்டியன் மாத்தூர் உக்கிரபாண்டி தேவர். இரண்டாவதாக திருப்பதி சாதனமா கிழக்கட்டை நல்ல காந்தி நாடா நினைவாக கிழக்கட்டை வீர ராஜேந்திரா. ஒன்றல்ல இரண்டு கள்ளக்குடி ஐக்கிய ரெண்டாயிரத்தி சுண்ணாம்பு ஓடுற படமா. ஒன்றல்ல திரும்பப்பட்டி சாதனாவா. ஒன்றல்ல இரண்டுல பதிமூணு வரியால். தம்பி முன்னாடி பேர் பைக் போக போகும் போக போகக்கூடாதியா. படுக்கப்பட்ட பைக்ல போற படுக்கப்பட்ட பைக் நிக்கிறாட்டா வாயா தம்பி வர போ வாடா சும்மா கலந்து வாடா வாடா முதல்ல வாடா தம்பி டேய் வாடா முன்னாடி போயிரு. ஏன் மெதுவா போயிரு வேணும் இப்ப கார் மெதுவா போயிட்டா முன்னாடி வந்துருப்பா தம்பி வாடா முன்னாடி வந்துருக்கா. ஒன்று இல்லை இரண்டுல பதிமூணு வரியார். முதல் பரிசு பெறுவதற்கு சாமியார் பற்றி செல்ல பாண்டிய மாத்தூர் உக்கிரபாண்டி தேவர். ஓட்டி இருந்து சாமி ரங்கசாமி. இரண்டாவதா செல்லர் காந்தி நாடா நினைவாக கோட்டத்தை வீரராஜர் ஓட்டி இருந்து சாமி ராஜா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு போடுவா. ஒன்றல்ல இரண்டு குடும்பத்தை சாதனா ஓட்டி இருந்து சாரி கலை. நான்காவதாக மதுரை மாவட்டம் கலந்துர நீலகண்டன். தம்பி முன்னாடி பேர் பைக்கு போட்டு போட்டு போட்டு. ஒன்றல்ல இரண்டுல பதிமூன்று வழியா வீடு ரோபா. முதல் பரிசு பெறுவதற்கு வெற்றியூர் ரங்கசாமியா, குளங்கட்டிப்பட்டி ராஜாவா, குடும்பப்பட்டி கலையா, மரியாதை நான் சொன்ன நீல வந்துனா. ஒன்றல்ல இரண்டுல பதினான்கு அடி பதிமூன்று அடியால் ஐந்து பரிசு வழங்கப்படும். ஐந்து பரிசு வழங்கப்படும். யார் படுப்பா? முதல் பரிசு பெறுவதற்கு சாமியார் பற்றி செல்ல பாண்டியன் பல மாப்படு இருக்கிற தம்பி தம்பி டேய் கணேசா வாடா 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 போய் போயிருப்பா.
ஓடிங்க ஓடிங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வடியால் முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி பைக் வாடா பைக் வாடா.
அப்படியே பின்னாடி ரைட்டில் வைங்க, போயிட்டுருவோம், பின்னாடி போயிட்டுருவோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதலாவதா சாமியார்பட்டி, இரண்டாவதா கல்லூர், மூன்றாவது திரும்பப்பட்டி, நான்காவதா தன்சூர்பட்டி.
ஆ விட்டுருங்க விட்டுருங்க, அப்படியே பின்னாடி போயிடுவோம். இடம் கிடச்சா வச்சுருங்க.
யார் மெதுவா யார் மெதுவா?
அதுக்கு எல்லா மாட்டும் பின்னாடி தானே கிடக்கு.
நான்காவது பரிசு பெறுவதற்கு தன்சூர்பட்டி நந்தகுமார் கள்ளந்திரி ஜாயிண்ட் வார்பன்.
விட்டுருங்க விட்டுருங்க போதும்.
காந்தி நகர் தொட்டிச்சியம்மா. ஒன்றல்ல இரண்டுல பதிமூன்று வழியார். முதல் பரிசு பெறுவதற்கு போடுமா போடுமா. சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்ல பாண்டியன் ஆப்பனூர் உக்கிரபாண்டி தேவா. தம்பி வாடா டேய் வாடா.
அண்ணா இடம் காய்ச்சா இறக்கின்னு படிக்கணே. பின்னாடி போ அண்ணா, மாடு வருது, ஓட்டிக்கணும் ஓட்டிக்கணும். இடம் காய்ச்சா இறக்கிங்கண்ணே. லைட்டாக விட்டா பின்னாடி போயிட்டு வந்துடலாம். ஒரே இடம் காமிச்சு வந்துருவோம் பார்த்தேன். ஓகே, ஏற்றிடுங்க ஏற்றிடுங்க ஏற்றிடுங்க. ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க. ஆ ஓட்டிடுங்க.
மயில் கம்மி தானே, ஆறு ஏழு மைல் தானே. என்னையா வண்டியை உட்காந்துட்டு என்ன பண்ற? அது மாதிரி தப்பு தப்பு கிடக்குற.
இப்படி கிட்ட வச்சு போயிருமா? போக முடியாதா?
எல்லா வண்டியும் சேர்ந்து போகுது.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க. ஏன் வளைங்க
ராஜா மூன்றாவது குலோகப்பட்டி திரப்பனார் நான்காவது சுண்ணாம்பு
போயிடலாம். அதில் ஆடு பிரியுது. ஓடி ஓடி ஓட்டிருங்க.
ஓட்டுறதுக்கு தனித்தனியாக போனால் பரவாயில்ல, பூரா வண்டியிலே கிடக்குல.
ஓடுங்க, பார்த்துக்கோ. நம்மளே ஒரு நீங்களே ஒரு ஓட்டாளி, நீங்கள் இதுக்கெல்லாம் இது பண்ணலாமா? ஓட்டிங்க ஓட்டிங்க. பின்னாடி மாடு ஸ்லோ பண்ணக்கூடாது, அப்படியே போயிட்டுருங்க.
மூன்றாவது கள்ளக்குடி முத்துவேல் சாமி துணை. நாலாவதா உப்புகின்ற தேனி மாவட்டம் கம்பம் பேச்சியம்மன் பெரிய தேவார். வலது பக்கம் காரி நிற்கிறது, ஓட்டாளி போனார். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வடியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஏழாவதா கல்லல் அழகு சோனியா தேனி மாவட்டம் கம்பம் பேச்சியம்மன் பெரிய தேவா. திருமலை சின்ன தேவா. வாடா நீ வாடா. முதல் பரிசு தம்பி முன்னாடி போற பைக் போரு. முதல் பரிசு பெறுவதற்கு நேரத்தில் போப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வடியா. சிவகங்கை மாவட்டம் கல்லல் நற்கனியம்மன் கோயிலுக்கு மஞ்சள் விழாவை முன்னிட்டு இறுதி விருது அமைச்சர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரியமாட்டு பந்தயத்தில் பதிமூன்று வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு சாமியார்பட்டி செல்ல பாண்டியன் நாற்பது உத்தரபாண்டி சாமி. ஓட்டி வருகிற சாமி உங்களோட அன்பு சாமி. இரண்டாவதா கல்லல் காந்தி நாடார் நினைவாக இரண்டாவதாக கோவில்பட்டி காந்தி நாடார், மூன்றாவதா திரும்பப்பட்டி சாதனா, நான்காவதா சுண்ணாம்பு சேர்ந்த வீரநந்தம்பலம்.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக கல்லல் அழகு சோனியா தேனி மாவட்டம் கம்பம் திருமலை சின்னத்தேவா.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
ஆறாவதா கம்பா பெரியவர்கள் பேசியவன். ஏழாவதா பதினெட்டாம் குடி ஆனார். தம்பி வாடா வாடா வாடா.
ஓடிங்க ஓடிங்க.
ஏழாவதா பதினெட்டாம் குடி ஆனார். வலது பக்கத்துல லாரி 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 ஓட்டாளிகள் கவனம். தேனி மாவட்டம் திருமலை சின்னத்தேவர் சாரதி. வலது பக்கத்துல லாரி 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 போடுமா போடுமா. ஒன்றல்ல இரண்டுல பதிமூன்று வடிகள். தம்பி பைக் வாடா பைக் வாடா.
ரைட்டோ.
வலது பக்கத்துல காரு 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 முன்னாடி போற பைக் போயா. ஏ அது பாரு, அந்த பாய் அந்த மாடு பாய் பாய் பார்த்து பார்த்து பாய் அது பாயா பாய் முன்னாடி வந்துரு வந்துரு கார் மெதுவா தம்பி பைக் வந்துரு முன்னாடி வந்துருங்க அண்ணே வந்துருங்க.
ஏய்
முதல் பரிசு பெறுவதற்கு சாமியார்பட்டி செல்ல பாண்டியன் நம்பரா ஆப்பனூர் உக்ரபாண்டி தேவா. அது பாய் சும்மா போனவே ஆளுகளை விரட்டி பாய். ஏன் மெதுவா கார் மெதுவாப்பா.
அண்ணா மெதா கொஞ்சம் மெதா.
இரண்ட இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கல்லல் காந்தி நாடார் நினைவாக கொலக்கட்டைப்பட்டி வீராராவுத்தார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதா திரும்பப்பட்டி சாதனா, நான்காவதா சுண்ணாம்பருப்பு வீரன் நம்ம கல்லந்திரி ஐந்து பேர் சாமி துணை. வலது பக்கத்துல கா கார் நிற்குது, லாரி நிற்குது. கிடாரிப்பட்டி கண்ணையன் கவனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதா தேனி மாவட்டம் கம்பம் திருமண சின்னத்தேவர் அவன் முன்னாடி லாரி முன்னாடி லாரி ஓடுதா போடுதா போடுதா லாரி லாரி ஓடுகிட்டு முன்னாடி போற பைக்கு லாரி ஓடுகிட்டுப்பா. கிடாரிப்பட்டி கண்ணா திரும்பப்பட்டி கலா வலது பக்கத்துல லாரி. முதல் பரிசு பெறுவதற்கு சாமியார்பட்டி செல்ல பாண்டியராமபுரம் மாப்படு ருத்ரபாண்டி தேவா.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே லைட்டாக ஓடிங்க.
இரண்டாவதாக கல்லல் கோவில்பட்டியை சேர்ந்த காந்தி நாடார் வேர்மிதாப்பா தம்பி வடே டேய் வாங்க. மூன்றாவது அமிர்தமரே கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதா கல்லல் அழகு சோனியா தேனி மாவட்டம் கம்பம் திருமலை பிந்து தேவா.
ஓட்டிங்க ஓட்டிங்க லைட்டாக ஓட்டிங்க கொஞ்சம் ஓட்டிங்க.
நான்காவதா திருப்பப்பட்டி சாதனா. ஐந்தாவதா வந்துட்டு வைக்கமானுக்கு சுண்ணாம்பர் வீரர் படம். ஆறாவதா தேனி மாவட்டம் கம்பம் பேச்சியம்மன் பெரிய இருப்பன் தேவர். ஏழாவதா பதினெட்டாம் குடி. ஆனா வலது பக்கத்துல காரு, வலது பக்கத்துல காரு ஓட்டாளி ஒரு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு எட்டாவதா உழவுச்சாம்பட்டி உழவுச்சாம்பட்டி நம்பி உழவுச்சாம்பட்டி ரமேஷ் ராஜா கொட்டவரி ரோகியா. பதிமூன்று வண்டிகளிலே எட்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு வெங்கலூர் ரங்கசாமியார் கொலக்கட்டப்பட்டி. எப்பா மைக்கு பாரியா. தேனி மாவட்டம் கம்பம் கந்தனா கலையா பதினெட்டாம் குடி மணியா கம்பம் அரவிந்தனா கிடாரிப்பட்டியை சேர்ந்த கந்தனா பதினெட்டாம் குடியை சேர்ந்த மணியா திரும்பப்பட்டியை சேர்ந்த கலையா. கடுமையான போராட்டம். தம்பி பைக் யாரும் பின்னாடி வரக்கூடாது, எந்த பைக் அனுமதி இல்ல. ஒன்றில் இரண்டுல பதிமூன்று வழியார். சிவகங்கை மாவட்டம் கல்லல் நற்கடியம்மன் கோயிலுடைய மஞ்சள் இரண்டு விழாவை முன்னிட்டு கல்லல் நகர இளைஞர்கள் புரண்டி புதுக்குடி இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பதிமூன்று வழியார்.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்கண்ணே. அண்ணே ஓட்டுண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி விரும்பிக்காங்க. முதல் பரிசு பெறுவதற்கு போடுவா சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்ல பாடியதம்பலம் மாப்பனூர் உக்கிரபாண்டி கார் போடுவா. யார போச்சுலையா? இரண்டாவதாக கல்லல் சோ கல்லலை சேர்ந்த காந்தி நாடன் நினைவாக கலக்கட்டை வீராராவுத்தார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக அழகு சோனியா கல்லல் திருமலை பின்னை தேவா. நான்காவதாக பெரியவர்கள் பேச்சியம்மன் அரவிந்தா.
ஓட்டிங்க ஓட்டிங்க. ஏன் ஸ்லோ பண்ணுற?
ஐந்தாவதாக பதினெட்டாவது வாயா அப்படின்னு பின்னாடி வாயா என்னையா அப்படின்னு வாயா போங்க பேசிக்கிறேன் போருங்க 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 போருங்க.
ஓட்டிங்க
ஒன்றல்ல இரண்டுல பதிமூன்று வழியா, ஒன்றல்ல இரண்டுல பதிமூன்று வழியா. முதல் பரிசு பெறுவதற்கு சாமியார் பற்றி செல்ல பாடிய மாப்பனர் உக்கிரபாண்டி தேவார். இரண்டாவதாக கல்லலை சேர்ந்த காந்தி நாடா நினைவாக குலக்கட்டப்பட்டி வீராராவுத்தார். மூன்றாவது அனுமதி வைக்கப்படுது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பதினெட்டாம் ஆறு. நான்காவதாக கம்பம் பேசியவன் பெரியவருப்ப தேவர். ஐந்தாவதாக சுண்ணாம்பர் வீரன் மூலமா கல்லல் அழகு சோனியாவா குடும்பப்படி சாதனாவா. தம்பி பைக் வந்துருங்க. தம்பி எல்லா பைக்கும் வந்துருங்க. மரியாதை பைக் வந்துருங்க. வந்துருயா வந்துருயா தம்பி பைக் வந்துருயா எல்லாரும் வந்துருங்க.
ஒரு ஆள் தான் பிடிக்கணும், யாரும் முக்கியம் வைக்க மாட்டா. ஓட்டாளி இல்லை ஒரு ஆள் பிடிச்சிக்கிறீங்க. முதலாவதா சாமியார் பட்டி, இரண்டாவதா பதினெட்டாம் படி, மூன்றாவதா கல்லல், நான்காவதா கல்லல், ஐந்தாவதா கம்பம், ஆறாவதாக சுண்ணாம்பு, ஏழாவதா
அப்படின்னு படிங்க. ம் மாடு வேறு வருது. ஓட்டுங்க ஓட்டுங்க, மாடு வந்துருச்சுல, கீரை கொடுத்து ஓட்டுங்க.
ஏ போட்டு போட்டேன்.
எல்லாம் ஒன்றா போதும். அண்ணே வழியா ஓடிக்கிறேன் ஓடிக்கிறேன். அண்ணே அண்ணே கொஞ்சம் போய்க்கிறேன். அண்ணே அண்ணே பேசுங்க, கொஞ்சம் வழியா ஒண்ணு. ஏய் கொஞ்சம் வழியா ஒண்ணு போய்க்கிறேன்.
ஐந்தாவதா கம்பம்.
ஆறாவது அறுபது ஆறு வண்டிகள் தனியாக ஐந்து முதல் பரிசு பெறுவதற்கு எண்ணூறு சாமியா கடுமையான போராட்டத்திற்கு முன்னாடி வர முன்னாடி வர நேர் கண்டுக்கிட்டா கோழிக்கடை பைக்கு முன்னாடி வா. யார் மெதுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கல்லல் அழகு சோனியா கம்பம் திருமலை பெண்ணை தேவார். இரண்டாவதா சாமியார்பட்டி செல்ல பாண்டியநம்பரம் மாப்பனூர் உக்கிரபாண்டி தேவார். மூன்றாவதா பதினெட்டாம் குடி நிகிலே. நான்காவதா தேனி மாவட்டம் கம்பம் பெரிய இருப்பு தேவார். தம்பி பைக் வந்து ஆனா நீ வார முதல்ல முன்னாடி போ. உள்ளூர் பைக்கை யாரையும் விடல. அப்புறம் நீ வந்து தான் நாலு பேர் வருவேன் வந்து
ஓடினே ஓடினே
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் திருமலை பெண்ணி தேவர் கல்லல் அழகு சோனியா ஓட்டி வருகிற சாமி கண்ணா. இரண்டாவதா பதினெட்டாம் குடி நிகிலே, பதினெட்டாம் குடி ஆனா.
கொஞ்சம் ஓட்டினே
மூன்றாவதா சாமியார்பட்டி செல்ல பாண்டிய நம்ம மாப்பனூர் உக்கிரபாண்டி தேவார். நான்காவதா கம்பம் பெரிய இருப்பு தேவார். ஐந்தாவதா சுண்ணாம்பூர் வீரநம்பலாம். ஆறாவதாக கல்லல் காந்தி நாடார். ஆறு வண்டிகள் தனியாக. போடுப்பா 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 போடுப்பா. தம்பி பைக் போங்கடா, பைக் போங்கடா. தம்பி பைக் போடா, பின்னாடி திரும்பி போடா. முதல் பரிசு பெறுவதற்கு கல்லல் அழகு சோனியா தேனி மாவட்டம் கம்பம் திருமலை பெண்ணு தேவா. இரண்டாவதாக சாமியார்பட்டி செல்ல பாடியது மூலமா பதினெட்டாம் குடி ஆனந்தா. தம்பி வீடியோ பைக் வாங்க, வீடியோ பைக் வாங்க, வாங்க ஒட்டிட்டு தம்பி வீடியோ பைக் வந்தாலும் கூட காலை வைக்கலையா?
ஓடினே ஓடினே
வாங்க முதல்ல. ஒன்றில் இரண்டுல பதிமூன்று வண்டிகளில் ஆறு வண்டிகள் தனியாக வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கல்லல் அழகு சோனியா தேனி மாவட்டம் கம்பம் திருமலை பெண்ணு தேவா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதா பதினெட்டாம் குடியா சாமியார் பட்டியா. கடுமையான போராட்டம். கண்ணனா மணியா அங்குவா கடுமையான போராட்டம். யார் முடிவா தம்பி? டேய் டேய் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்கடா. முதல் பரிசை பெறுவதற்கு கல்லல் அழகு சோனியா தேனி மாவட்டம் கம்பம் திருமலை பெண்ணி தேவர் ஓட்டி வருகிற சாரி கண்ணன். இரண்டாவதா பதினெட்டாம் குடி ஆனந்த். மூன்றாவதா சாமியார்பட்டி செல்ல பாண்டிய நம்மள மாப்பனர் உக்கரபாண்டி தேவா. நான்காவதா தேனி மாவட்டம் கம்பம் பெரிய பேசியிருக்கார். ஐந்தாவது அனுமதிக்கப்படு கல்லந்திரி ஐந்து பேரும் சாமி சொன்னார். சுண்ணாம்பு வீரர்கள் நம்பலாம். ஆறாவதாக கல்லலை சேர்ந்த கோவிடிப்பட்டி சேர்ந்த கல்லலை சேர்ந்த காந்தி நாடார். ஆறு வண்டிகள் தனியாக. தம்பி பைக் வாடா, பைக் வாடா, பைக் வாடா, பைக் வாடா.
ஓடினே ஓடினே
வேப்பா வேதனை இருக்கு தம்பி, பைக் வாங்கடா. வேதனை பைக் போடுப்பா. ஆ பதிமூணு வண்டி அதான் பைக் இல்லையா? பொம்பளை இல்லையா? ஐயா மீன் கடை கோவிடி சொல்லுங்க.
போயிடும் போயிடும். அந்த இதை வேதனை தாண்டி படிப்போம்.
முதல் பரிசு பெறுவதற்கு கல்லல் அழகு சோனியா தேனி மாவட்டம் கம்பம் திருமலை சுத்தம் தேவா. இரண்டாவது பெறுவதற்கு பதினெட்டாம் மணி ஆனா. மூன்றாவது சாமியார்பட்டி செல்ல பாண்டிய தம்பி என்ன தம்பி வளர
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே
கார் போடுமா கார் போடு கார் போடு கார் போடு. முதல் பரிசை பெறுவதற்கு கல்லல் அழகு சூர்யா, தேனி மாவட்டம் கம்பம் திருமலை பெண்ணு தேவா ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன். இரண்டாவதா பதினெட்டாம் சேர்ந்த ஆனந்த் ஓட்டி வருகின்ற சாரதி மணி. மூன்றாவதா சாமியார்பேட்டை செல்ல பாண்டியரக்குளம் மாமனூர் உத்தரபாண்டி தேவா. நான்காவதா தேனி மாவட்டம் கம்பம் பெரியப்பர் பேச்சியம்மான். ஐந்தாவதா கள்ளக்குடி ஐந்து பேர் சாமி துணாய் சுண்ணாம்பூர் வீரன் நம்பரா. ஆறாவதா பேச்சா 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 போச்சா போச்சா பள்ளம்டா ஆத்தாடி முப்பத்தஞ்சுல ஏத்திட்டாங்க. போடுப்பா போடுப்பா பைக் வா பைக் வாயா.
ஓடிங்கண்ணே ஓடிங்க.
கார் மெதுவா கார் மெதுவா கார் மெதுவா. முதல் பரிசை பெறுவதற்கு கல்லல் அழகு சூர்யா, இரண்டாவதா பதினெட்டாம் குடி ஆனா, மூன்றாவதா சாமியார்பட்டி செல்ல பாண்டி நம்பரா, நான்காவதா கம்ப பெரியருப்பார், ஐந்தாவதா கடுமையான போராட்டம். ஐந்தாவதா கள்ளக்குடி ஐந்து சுண்ணாம்பூர் வீரர்கள் நம்பரா. பதிமூன்று வண்டிகளிலே ஐந்து
அப்படியே கடைசி வரைக்கும் காமிச்சுட்டோமே. பின்னாடி ஒரு ரெண்டு தான் வருது.
போடுப்பா போடுப்பா.
ஓடிங்கண்ணே ஓடிக்கண்ணே.
பதினான்கு வண்டிகள் பதினாலு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தெரியாத ஐந்து பரிசு வழங்கப்பட ஐந்து பரிசு வழங்கப்பட ஐந்து பரிசு வழங்கப்பட.
ஆ ஓடிங்க
தேனி மாவட்டம் கம்பம் திருமலை குத்து தேவா. இரண்டாவது பதினெட்டாம் சேர்ந்த ஆனந்த் ஓட்டி மூன்றாவது
ஓடி
நான்காவதா தேனி மாவட்டம் கம்பம் பெரியவருக்கு பேசியம்மா. ஐந்தாவதாக கள்ளக்குடி ஐந்து சாமி. ஆறாவது அனுபவிச்ச காதினா கோபுரா கோபுரா கிடாரிப்பட்டி கட்டாரியாத அடாடாடாடா கம்பாங்கி போட்டா போட்டா போட்டா.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு கல்லல் அழகு சூர்யா, தேனி மாவட்டம் கம்பம் திருமலை குரு தேவா.
ஆ
இரண்டாவதா பதினெட்டாம் சின்ன ஆனா, மூன்றாவதா சாமியார்பட்டி செல்ல பாண்டியபுரம் முப்பது சூதாடி தேவா. நான்காவதா தேனி மாவட்டம் கம்பம் பெரியவர் பேச்சியம்மா. ஐந்தாவதாக கல்லல் காந்திநாதா நினைவாக சோழனிப்பட்டி வீராராவுத்தார். ராசா அஞ்சாவது பரிசு வச்சுக்கிறோம்ல. ஏன் அஞ்சாவது பரிசு? கார் போடு கார் போடு கார் போடு கார் போடுப்பா பைக் வாங்கப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் அழகு சூர்யா, தேனி மாவட்டம் கம்பம் திருமலை சுத்தின் தேவர் ஓட்டி வருகிற சாரதிய கண்ணன்.
ஓடிங்க ஓடிங்க
இரண்டாவது மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி ஆனந்த் ஓட்டி வருகிற சாரி திருத்தாங்குடி மணி. மூன்றாவது சாமியார்பட்டி செல்ல பாண்டியன் மாப்பனூர் உத்தரபாண்டி தேவர் ஓட்டி வருகிற சாரி பெங்களூர் ரத்தம் சாரதி. நான்காவது தேனி மாவட்டம் கம்பம் பெரியவர் பேசியம்மா.
ஓடிங்க ஓடிங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி அரவிந்தா. ஐந்தாவதாக கல்லல் காந்தி நாடார் உலகத்தம்பட்டி வீராராவர்தா.
ரைட்டாக ஓட்டிங்க.
பைக் வாப்பா பைக் வாப்பா பைக் வாப்பா.
ஓடிடு ஓடிடு ஓடிடுங்க ஓட்டிங்க ஓட்டிடுங்க. கூப்பிட்றாங்கல்ல ஓட்டிடுங்க.
பதினைந்து வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கல்லல் அழகு சூர்யா, தேனி மாவட்டம் கம்பம் திருமலை சுற்றில் தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன். இரண்டாவதாக பதினெட்டாம் தேதியை சேர்ந்த ஆனந்த் ஓட்டி வருகின்ற சாரதி மணி. மூன்றாவதாக சாமியார்பட்டி செல்ல பாண்டியன் நம்பர் முன்னாடி வந்த வேண்டு விட்டாட்டு சாமியார்பட்டி செல்ல பாண்டியன் நம்பர் மாப்பிள்ளை உத்தரபாண்டி தேவர்.
அண்ணே மாட்டே மாட்டே மாட்டே.
என்னை வேலுச்சாமி காரைக்குடி மாட்டில் வந்ததுக்கு பிறகு போடுமா. நான்கு வரியும் தனியாக. கார் போடு கார் போடு கார் போடு. அங்குசாமி கவனம் கவனம், அங்குசாமி கவனம் லாரி.
ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே அண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா? கார் மெதுவாப்பா, கார் மெதுவா. மாப்பிள்ள மணி சரி மாப்பிள்ள. ஏய் தலைப்பாக்கட்டு யாரா பைக் நிப்பாட்றா நிப்பாட்றா நிப்பாட்டு. உடனே சொல்றேன் தம்பி, பைக் நிப்பாட்றா. டேய் அவனை நிப்பாட்டு பாட்டுங்களா. டேய் தலைப்பாக்கட்டு பைக் யாரா? டேய் அவனை நிப்பாட்றா. டேய் குரோசு அந்த பைக் யாரு நிப்பாட்றா? யாரா அவன்?
ஓடிங்க ஓடிங்கண்ணே
நிப்பாட்றா வராதா தம்பி, ரெண்டு பைக் வராதா? ஒன்னே சொல்றேன் வெள்ளத்தட்ட. டேய் நிப்பாட்றா, யாரோ வருங்கடா யாரோ வருங்கடா. தம்பி பைக் நிப்பாட்டு. டேய் இங்கடா நிப்பாட்டு நடத்துறா நிப்பாட்றா நிப்பாட்டு. பைக் வராதா?
ஓடிங்கண்ணே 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 ஓடிங்கண்ணே
வரக்கூடாது. டேய் இங்க வந்து வந்து சாவி பிடிச்சாரு. போடுப்பா போடுப்பா தம்பி, பைக்கு நிப்பாட்டு. கார் போடுப்பா கார் போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு போச்சா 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 போச்சா. ஐயோ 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 போச்சுடா. கார் மெதுவா கார் மெதுவா.
ஓடிங்கண்ணே ஓடிங்க ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே
தம்பி பைக் வாடா தம்பி, அந்த மூணு பைக்கு நிப்பாட்டிடு. டேய் கார் மெதுவா போடுப்பா கிளம்பு மாப்பிள. தம்பி பின்னாடி பைக் வராதா? போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் போப்பா பெரிய போய் போய் போடுப்பா. தம்பி வீடியோ பைக் வந்துருங்க. இரண்டாவதா பதினெட்டாம் குடி சேர்ந்த ஆனா, மூன்றாவதா சாமியார்பட்டி செல்ல பாடிய நம்பரா, நான்காவதா கல்லல் அருள் சூர்யா, ஐந்தாவதாக கோவிடிப்பட்டி கல்லல் காந்தி நாடார். ஐந்து வண்டிகள் தனியாக. தம்பி வீடியோ போய் கொஞ்சம் வாங்க போகுது. வீடியோ பைக் வாப்பா, எதுக்கு வீடியோ பைக் ஓட்டுறாங்க வாடா.
ஓடிங்கண்ணே ஓடிங்க.
கார் போடுப்பா கார் போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பா பேச்சியம்மன் பெரிய விருப்ப தேவார் ஓட்டி வருகின்ற சாரி அரவிந்தார். இரண்டாவதாமா ஏப்பா அந்த நாலாவது மாடுக்கு பின்னாடி டே வந்தோன்னு பூரா பைக்கை சாவி கொடுக்குறா. அது சொல்லிக்கிட்டே இருக்கேன் வந்துகிட்டே இருக்கேன் பாரா. இரண்டாவதா பதினெட்டாம் மணி ஆறார். மூன்றாவதா சாமியார் பள்ளி செல்ல பாடிய நம்பரார். நான்காவதா கல்லல் அழகு சோனியா கம்பம் திருமலை பொண்ணு தேவா. ஐந்தாவதா வந்துட்டு இருக்கிற கல்லல் காந்தி நாடார் குரசோடப்பட்டி ராஜா. தம்பி வேன் நிக்குது வேன் நிக்குது. ஐயா சபரி வேணும் ஓரம் கட்டிட்டு பாடுங்க. உங்களோட வேனு போச்சுன்னா வாங்கிக்கலாமுங்க, மாடு போச்சுன்னா வாங்க முடியுமா? நல்லா உள்ள போங்க. அது நிக்கிறவர் எதுக்கியா இருக்கா? வேணும் உள்ள போக சொல்லியாங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் திருமலை புத்தூர். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பா கம்பத்தை சேர்ந்த அரவிந்தார்.
ஓட்டிங்கண்ணே, கொஞ்சம் ஓட்டிங்கண்ணே.
இரண்டாவதா பிஜேபி பாப்பா பதினெட்டாம் குடி ஆனார்.
ஓட்டிங்க ஓட்டிங்க
மூன்றாவதா சாமியார்பட்டி செல்ல பாண்டிய நம்பரார். நான்காவதா கல்லல் அழகு சூர்யா. ஐந்தாவதா முதல் பரிசு பெறுவதற்கு கம்பம் அரவிந்தனா பதினெட்டாம் குடி மையா வெங்களூர் ரங்கசாமியா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம். வலது பக்கம் காரு முன்னாடி வர கார் ஓடுங்க. ஓட்டி வருகிற சாரி அரவிந்தான். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கம்பா மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி ஆனார். மூன்றாவது சாமியார்பட்டி செல்ல பாடிய நம்ம ஆப்பட்டூர் உக்ரபாண்டி தேவான். காரு வலது பக்கம் காரு. நான்காவதா கல்லல் அழகு சோனியா தேனி மாவட்டம் கம்பம் திருமலை பெண்ணுத்தேவர். கார் போடுப்பா கார் போடுப்பா. ஐந்தாவதா கல்லல் காந்தி நாடார் கொலக்கட்டைப்பட்டி வீரா ராவுத்தார். தம்பி வீடியோ பிக் வா வாடா.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க
நீ என்னடா கம்ப வேற வச்சுக்கிட்டா வாடா, உள்ள வீலுக்குள்ள கொடுத்துறாடா. முதல் பரிசு பெறுவதற்கு கம்பம் அரவிந்தனா பதினெட்டாம் குடி மணியா வெங்களூர் ரங்கசாமியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பேச்சியம்மன் பெரிய இருப்ப தேவார். ஓட்டி வருகிற சாரி அரவிந்தா. இரண்டாவது பரிசு நாலாவது மாடு ஒட்டிட்டு எல்லா பைக்கும் ஓடுகிட்டீரு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பதினெட்டாம் குடி சேர்ந்த ஆனா. தம்பி வீடு போய் வாயா. தம்பி மூணாவது மாடு பின்னாடி ஒரு பைக் யாரு உள்ள தட்டா உள்ள தட்டா யாரா இப்ப பைக்கு நிப்பாட்டா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சாமியார்பட்டி செல்ல பாண்டிய நம்பரா. நான்காவதா கம்பம் திருமலை பெண்ணு தேவா. அவர் தம்பி பைக் இருக்காது. ஏ மஞ்சள் சட்டா
ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே
பைக் ஏறா. மஞ்சள் சட்டா ஊட்டி பின்னாடி போடா பின்னாடி போடா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பெரிய இருப்பா பேச்சியம்மன் நினைவாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி ஆனா.
ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே
மூன்றாவதாக சாமியார்பட்டி செல்ல பாண்டிய நம்ம மாப்பனூர் உக்ரபாண்டி தேவா. நான்காவதாக கல்லல் அழகு சூர்யா தேனி மாவட்டம் கம்பம் திருமலை புது தேவா. தம்பி உள்ளூர் எப்படி வேன்மெதுவா வேன்மெதுவா. ஐந்தாவதாக கோவிலிப்பட்டி காந்தி நாடார். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பா. இரண்டு கார்படுமா. இரண்டாவதா பதினெட்டாம் குடி ஆனா. கார் அடிப்பாடு கார் வருகிறது. கடுமையான முயற்சி இரண்டாவதா சாமியார்பட்டி செல்ல பாண்டிய நம்பரா.
ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே. ஆ அப்படின்னு ஓட்டிங்க.
சார் சார் அந்த நாலாவது மாடு பின்னாடி ஒரு பைக் பூரா நிப்பாட்டி சார். சார் இப்படி அடிங்க சார் அடிங்க சார் எவனா இருந்தாலும் பாத்துக்கிறோம். சோக்கத்துக்கு இருந்தவங்க அடிங்க சார் அடிங்க சார் அடிச்சு நிப்பாட்டுங்க சார் ஓடுங்க சார் உடச்சு விடுங்க சார். ஏன்னா சோக்கத்துக்கு அறிவட்டம் இல்லையா? அதாவது கம்பத்துல இருந்து மாடு வந்தாவே.